முதலே என்ற முதல்ல இந்த இன்றைய தினம் நம்முடைய தெலுங்கு சகோதர சகோதரிகள், தெலுங்கு பேசுகின்ற, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டுள்ள நம்முடைய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் தெலுங்கு தின நல்வாழ்த்துக்கள். அவங்க வருட பிறப்பு அவங்களுக்கு, உகாதி அவங்களுக்கு. ஸோ அவர்கள் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் வந்து குறிப்பாக தெலுங்குலே சொல்ல வேண்டுமென்றால் మీకు మీ குடும்பకు உகாதி சுபா நல்வாழ்த்துக்கள். அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினத்தில் தெலுங்கு விஷஸை இந்த நேரத்தில் உகாதி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய குறிப்பாக தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம பாரதியார் சொன்ன மாதிரி சுந்தர தெலுங்கில் பாட்டிசைக்க என்று சொல்லுவார். ஏன்னா தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது அது வந்து தேன் போன்று அமிர்தமான, அதாவது கேட்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம தேன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இசையோடு கலந்துருக்கக்கூடிய ஒரு மொழி அந்த மொழி. ஸோ நம்முடைய தெலுங்கு சகோதரர்கள் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் அவர்களுடைய மொழியை பாராட்டி இன்றைய தினத்தில் அவர்களுக்கு எல்லோருக்கும் இன்றைய தினத்தில் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரையில் நம்முடைய சைதாப்பேட் தொகுதியில் துவங்கப்பட இருக்கிறது. நம்முடைய அக்கா கோகுலேந்திரா அக்கா வருகை தந்திருக்கின்றார்கள். இங்கே சைதாப்பேட் தொகுதியில் துவங்கப்படுகின்ற அந்த நேரத்தில் நேற்றைய தினம் திரு கனிமொழி அவர்கள் வந்து திமுக வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்கிறதுக்கு வந்தாங்க. கனிமொழி அவர்களிடத்துல ஒரு கேள்வியை கேட்கணும். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் இருந்த காலகட்டத்தில் தான் தசரதபுரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ப்ரிசைஸாக எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த திமுக கூட்டத்தில் கனிமொழி அவங்க தான் பங்கேற்கிறாங்க. கனிமொழியும் பங்கேற்காங்க, திமுக எம்பியும் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க. அந்த தசரதபுரத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் ரெண்டு பேர், அவங்க அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலரை பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்துறாங்க. அந்த பெண் காவலர் கத்துனதுக்கப்புறம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக காவலர் வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் எம்எல்ஏ அவர் என்ன செய்கிறாருன்னா சமரசம் பேசுகின்ற முயற்சியை ஈடுபடுறாங்க. உடனே என்ன செய்யறாருன்னா அங்கே வந்துட்டு இளைஞரணி நிர்வாகிகளை போக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எந்த விதத்துலையும் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான நடவடிக்கை அவர் வந்து எடுக்கிறார். அப்போ அந்த மேடையில் இருந்தவங்க தான் திமுக எம்பி பொறுத்தவரை அந்த மேடையில் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியவர், பெண்ணை காப்பாற்ற வேண்டிய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டியவர். அதிலும் பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு, அதுவும் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்கள் கண்டன குரல்கள் விடுத்ததற்கு பின்னால், நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எல்லாம் சொன்னதுக்கு பின்னால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட ஐந்து நாள் கழிச்சு தான் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க. அஞ்சு நாள் கழிச்சு, அதுவும் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டன குரல்கள் விடுத்ததற்கு பின்னால். அதுலேயும் அந்த பெண் காவலர் அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கப்பட்டார். இது எல்லாமே ப்ரெஸ்ஸில் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய விஷயங்கள். இது ஒட்டுமொத்தமாக கண் முன்னே திமுக எம்பி, அவங்க பெண் எம்பி, அவங்க கண் முன்னே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் திமுக இளைஞரணி நிர்வாகிகளை காப்பாற்றுகின்ற வேளையில் அதெல்லாம் கண்மூடி கண்டும் காணாமல் இருந்தவர் தான், விருகம்பாக்கம் எம்எல்ஏவுடன் உறுதுணையாக இருந்தவர் தான் திமுகவின் பெண் நாடாளுமன்ற. ஒரு பெண் என்று சொல்லுகின்ற பொழுது, ஒரு பெண் நம்ம இன்னொரு ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு அநீதி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அவங்க மானத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால், தன்னுடைய உயிரும் போனாலும் பரவாயில்ல, மற்ற பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண். தன்னுடைய உயிர் எப்படி வேணால் போனாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணோட உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண். ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த திமுக பெண் எம்பியை பொறுத்தவரை செயல்பட்டிருக்கிறார். இப்போ கனிமொழி அவங்க வந்து அதே மீட்டிங்கில் வந்து பங்கேற்று அவங்க போயிட்டாங்க. ஸோ நான் கேட்கக்கூடிய கேள்வி, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு கனிமொழி அவர்கள் பொறுத்தவரையில் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? திமுக பெண் எம்பி, நீங்கள் ஊடகத்தை துறை சார்ந்திருக்கூடியவர், நீங்கள் அவங்க இடத்துல கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் அஞ்சி, இந்த கேள்விகளுக்கெல்லாம் அஞ்சி தான் அவங்க ப்ரெஸ்ஸே பொறுத்தவரையில் சந்திக்கிறது இல்லை. நீங்கள் இந்த கேள்வி அவங்க இடத்துல கேளுங்க, உங்களோட பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இது மக்களை சந்திக்க முடியாத, ப்ரெஸ்ஸை எல்லாம் சந்திக்க முடியாது, அதனால தான் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு திமுக வேட்பாளராக இவர் அவங்க பொறுத்தவரையில் இருக்கிறாங்க. எங்கே போனாலும் கண்டன குரல்கள் இருக்கிறது, எங்கே போனாலும் நீங்கள் கேள்வி கேட்டுங்கன்ற பயம் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடியோ பதிவெல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். எனவே தான் இந்த தேர்தல் பிரச்சாரம் குறிப்பாக நம்ம சைதாப்பேட்டை தொகுதியில் ஆரம்பிக்கிறது. மக்களை பொறுத்தவரையில் மிக எழுச்சியாக இருக்காங்க. இந்த விடியா திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதே மாதிரி திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர்களுக்கும் வீட்டு பொறுத்தவரையில் பதவிக்கு வரக்கூடாது என்ற விதத்தில் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அதனால் எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரும்வாரியாக வாக்குகள் செலுத்துவார்கள்.
சார், இப்போ பிரதமர் மோடி இன்னைக்கு சென்னையில வந்து ரோட் ஷோ பண்றாரு, ஸ்பெசிஃபிக்கா தென் சென்னையில பண்றாரு. ஸோ இப்போ வரக்கூடிய தேர்தல் முடிவுகள்ல அவருடைய இந்த பிரச்சாரம் ப- பரப்புரைன்றது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? உங்களுக்கு அது பின்னடைவா ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் மத்தியில் அது ஒரு பேச்சு பொருளாகவே இல்லை. இப்போ நீங்கள் போய் யார்கிட்ட கேட்டாலும் சரி, ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, நம்ம தொகுதியில் பிரச்சாரம் பண்ணுறாரு, நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேட்டுவாங்க, உங்களுக்கு ஏதாவது இம்பேக்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு இம்பேக்டும் இல்லை. அவங்க அது ரியலைஸும் பண்ணுறது இல்லை. நம்ம ஊடகத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் அதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அதை பற்றி ஹெட்லைன்ஸ் போடுறீங்க. ஆனால் அது ஜஸ்ட் அவர் வராரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, போகிறாரு. இதுதான் மக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் தெரியக்கூடிய கருத்தாக இருக்கும். ஆனால் என்ன ஆவலோடு அவர் கேட்குறாங்கன்ற விதத்தில் அவங்க ஒரு பெரிய ஆர்வம் காட்டலை அது குறித்து. அதனால் அவர் வந்துட்டு போகிறது எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தாது.
பாஜகவுக்கு விழக்கூடிய வாக்குகளை அதிகரிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு அவருடைய வருகை?
பாருங்க, கண்டிப்பாக ஒரு கிராஸ் ரூட் லெவலில் ஒரு ஃபவுண்டேஷனாக ஒரு அடிப்படையாக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும். இப்போ நாங்கள்லாம் ஒரு அறுபத்தி மூணு பேர் ஒரு பூத்துக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து மகளிர் அணி, அதே போன்று நம் பாசறை, அதே போன்று பூத் கமிட்டின்னு சொல்லிட்டு அமைச்சு அந்த ஃபவுண்டேஷன் தான் ஒரு சக்ஸஸ்க்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விதத்தில் தான் ஒரு தேர்தலில் ஒரு கட்சி வந்து பங்கேற்று வெற்றி பெற முடியும். அந்த ஃபவுண்டேஷனே இல்லாத ஒரு கட்சி எப்படி வந்து களத்தில் இருக்கிறது என்று நீங்கள் முடிவு செய்ய முடியும்? ஒரு அடிப்படையாக அந்த ஆட்களே இல்லை. அப்படி இருக்கும் பிரதமர் வந்து போவது, ஓகேங்களா, அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபடுவது, மக்கள் பேச்சு பொருளாகவே இல்லாத ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில் எப்படி அவங்களோட வாக்கு சதவீதம் பொறுத்தவரை உயரும்?
சார், இப்போ நேற்றைய தினம் கனிமொழி அவர்கள் பேசும்போது பாஜகவுடைய பி டீம் தான் அதிமுகன்னு சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ண எல்லா இடத்துலையுமே அதை குறிப்பிட்டிருக்காங்க. பாஜகவுடைய பி டீம் தான் அதிமுக.
ஒரு தடவை கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தெட்டு பேர் வந்து அனுப்பி வச்சாங்க டெல்லிக்கு தமிழக மக்களை பொறுத்தவரையில். ஆனால் தமிழக உரிமை சார்ந்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு மா பாராளுமன்றத்தின் மைய பகுதிக்கு சென்று போராடி பார்லிமெண்ட்டை ஸ்டால் பண்ணி உரிமையை நிலைநாட்டு நாட்டியிருக்கும் என்ற ஒரு விதம் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இன்சிடென்ட் நீங்கள் சொல்லுங்கள். ஒட்டுமொத்தமாக அவங்கள பொறுத்த வரைக்கும் காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்க பேசிக்கணும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அஞ்சு வருஷம் அவங்க பொறுத்தவரையில் காங்கிரஸில் இருக்கவங்களே சொல்லுவாங்க, என்னங்க இது, நாங்கள் வந்து போராடுறோம், திமுகவை நாங்கள் கூப்பிடுறோம் மையப்பகுதிக்கு, வந்த மாதிரி வந்துட்டு அப்படியே வந்து வெளியில் போயிடுறாங்க. அவங்க உண்மையாக உணர்வுபூர்வமாக போராடுகின்ற விதத்தில் அவர்களுடைய செயல்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சார்ந்திருக்கக்கூடியவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா பார்லிமெண்ட் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் தான் ஒட்டுமொத்தமாக ஐந்தாண்டு காலம் திமுக பொறுத்தவரை ஒரு நாடகம். அதிலும் பார்த்தீங்கன்னா பிரதமர் வரும்போது வெள்ளை குடையை பிடிப்பது, சமாதான முயற்சியில் ஈடுபடுவது, உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பிரைம் மினிஸ்டர் போய் பார்ப்பது, welcome Modi என்ற விதத்தில் அவர்கள் இதெல்லாம் பார்க்கும்போது க்ளீனாக தெரியுதுங்க யார் வந்து பாஜகவோட டீம், திமுக தான் பாஜகவோட டீம். அதிலும் குறிப்பாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐலேருந்து ஒட்டுமொத்தமாக டிஎம்கேக்கு பொறுத்தவரையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க தான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வரலாறு சொல்லுகின்ற நிகழ்வு என்னவென்று சொன்னால், எப்பொழுதுமே மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்பணியக்கூடியவர்களாக எப்பொழுதுமே திமுக இருந்தாங்க. காங்கிரஸ் இருக்கும்போது அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக சேவகம் செய்திருக்கக்கூடியவர் தான் திமுக பொறுத்தவரை. அதனால தான் நம்முடைய இலங்கை தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் பொறுத்தவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க நினைச்சிருந்தா மத்தியில் கூடிய ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் செஞ்சிருக்கலாம். ஆனால் அதுக்குண்டான நடவடிக்கை பொறுத்தவரை எதுவுமே எடுக்கல. ரெண்டாயிரத்தி பத்து தமிழை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்களே, ரெண்டாயிரத்தி பத்து ப சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தபோது ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டுக்கு தேசிய மொழி என்னவென்று சொன்னால் ஹிந்தி என்று சொன்னார். கண்டன பொருட்கள் திமுக சார்பாக கொடுக்கப்பட்டதா? இல்லை. எந்த வித நடவடிக்கையும் அது கொடுத்து எடுக்கலை. ஒட்டுமொத்தமாக இவர்கள் பொறுத்தவரை மத்தியில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு பயந்து அஞ்சி நடுங்கி அவங்களோட பி டீமாக திமுக தான் பொறுத்தவரை தான் செயல்படும். அதிமுக பொறுத்தவரையில் நாங்கள் எப்பொழுதுமே உரிமைகளுக்காக குரல் கொடுத்து நடவடிக்கை எடுப்போம். அதனால தான் காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது என்று சொன்னால் முப்பத்தி ஏழு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதன் காரணமாக தொடர்ந்து பாராளுமன்றத்தில் நாங்கள் அவையை முடக்கி இருபத்தி ரெண்டு நாள் அவையை முடக்கி அதன் காரணமாக தான் அது அமைக்கப்பட்டது. உரிமைகளை எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலைநாட்டும்.
சார், மோடியை வந்து வெளிப்படையா எதிர்க்க எடப்பாடி பழனிசாமிக்கு திராணி இல்லைன்னு உங்களுடைய எதிர்கட்சி தொடர்ந்து பரப்புரையில ஈடுபட்டு வராங்க. அதை பத்தி உங்களுடைய
அதுதாம்மா நானும் சொல்கிறேன், பாஜகவோட பிடிஎமே திமுக தான்மா. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாதுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பாஜகவோட நாங்கள் கூட்டணி கிடையாது என்ற விதத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கார். அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் பொறுத்தவரையில் உறுதியாக இருக்கிறோம். நீங்கள் வந்து எங்களுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் இல்லை யார் மேலே வேணால் பொறுத்தவரையில் நீங்கள் எந்த நடவடிக்கை வேணால் இடி எல்லாமே வச்சுருக்கீங்க. ஃபேசிஸ்ட் மனப்பான்மையுடன் சிபிஐ இடி எது வேணாலும் நீங்கள் நடவடிக்கைங்க. ஆனால் நாங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியே வந்திருக்கக்கூடியவர். அஞ்சுவதற்கு யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவருமில்லை என்ற அப்பர் பெருமான் எங்கள் திருவண்ணா திருநாவுக்கரசர் அவர்கள் வழியிலே வந்திருக்கக்கூடிய, நெருப்பாற்றில் நீந்தி வந்திருக்கக்கூடிய இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள். அதனால நாங்கள் இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். நாங்கள் எங்களுடைய பாதை நேராக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, அந்த வழியிலே நாங்கள் பயணிப்போம். பாஜகவுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். பாஜகவோட பி டீம் நாங்கள் கிடையாது. திமுக பொறுத்தவரை தான் பி டீம். நாங்கள் உறுதியான நிலைப்பாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட கூட்டணி கிடையாது.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இப்ப நீங்க வந்து மக்களை சந்திக்கிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த பலம் வந்து இப்ப அதிகரிச்சிருக்கா? மக்கள் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பாம்மா, ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று, இந்த விடியா திமுக அரசுடைய ஒட்டுமொத்த மக்கள் விரோத நடவடிக்கை, விலைவாசி உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுறாங்க. தாலோட ப்ரைஸ் வந்து ரெண்டரை மடங்கு அதிகமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் உருமாறி இருக்கிறது. இபி கட்டணம் உயர்வு, அதுக்கப்புறம் நம்மளுடைய வில நம்மளுடைய சுவேஜ் மெட்ரோ வாட்டர் டேக்ஸோட உயர்வு, சொத்து வரி உயர்வு, ஒரு குடும்பம் நடத்துவதற்கு நம்ம மாத இறுதியில் நம்ம வச்சிருக்கக்கூடிய பணத்தை ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் பொறுத்தவரையில் திருடி இருக்கிறது. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவிலே மக்களிடத்திலே, எஸ்பெஷலி மகளிர் இடத்துல மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று வந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த ஐந்தாண்டு காலம் நான் பல்வேறு விதங்களில் பல்வேறு ஃபோரமில் நான் சொல்லிட்டேன். எம்ஆர்டிஎஸ் திட்டமாக, சிஎம்ஆர்எல் திட்டமாக, போக்குவரத்து நெரிசல், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த ஐந்து வருஷம் அவங்க வந்து செயல்பட்டாங்க. மக்களை வெள்ளம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த மாண்டஸ் புயல்லாம் ஏற்பட்டதுமா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய ஷோர்லைன் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் அப்போ கூட வீட்டை விட்டு வெளியே வராத நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்றம். நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லைம்மா, எல்லா மீனவ கிராமங்களுக்கும் சென்று குறையை கிட்ட கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தேன். ஸோ மக்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இருக்கிறது.
அந்த வகையில் தான் ஊருக்குள்ளெல்லாம் என்டர் ஆகாதீங்க, நீங்கள் எதுக்கு என்டர் ஆகிறீங்க, நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, இப்போ எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கண்டன குரல்கள். அதனாலலாம் பொறுத்தவரையில் அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட அங்கங்கே போகிறது கிடையாது. அந்த விதத்தில் திமுக அரசு ஒரு பக்கம், திமுக நாடாளுமன்றம் ஒரு பக்கம், அந்த விதத்தில் மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. ஆனால் தான் எங்கே போனாலும் அவர்களுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் தான் அமோக வரவேற்பு எல்லா இடத்திலும் கிடைக்குது.
உங்கள் பகுதியில் உங்களை எல்லாம் சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் இரட்டைகளை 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 தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் மருத்துவர் கே ஜெயவர்தன் எம்பிபிஎஸ் எம்டி இதே உங்கள் பகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளையார் உங்கள் பகுதியில் உங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். இரட்டைகளை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். மாசற்ற தலைவன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கண்டெடுத்த வெற்றி சின்னம் இரட்டைகடை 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 சின்னம். மாசற்ற தலைவி மக்கள் தலைவி இந்திய திருநாட்டின் ஈடு இணையில்லா தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னம் இரட்டைகடை சின்னம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து கட்டி காத்து வரும் வெற்றி சின்னம் இரட்டைகடை இரட்டைகடை. பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாசற்ற தலைவன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசியோடும் மாசற்ற தலைவி மக்கள் தலைவி இந்திய திருநாட்டின் ஈடு இணையில்லா தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடும் புரட்சி தமிழர் உங்கள் பகுதியிலே உங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். இரட்டைகளை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் கேப்டன் அவர்களின் அருளாசி பெற்ற வேட்பாளர் இதே உங்கள் பகுதியில் மாசற்ற தலைவர் மக்கள் திலகம் தேமுதிகவை சேர்ந்த அருமை அண்ணன் திரு சீனிவாசன் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு திலகா அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மகளிரணி பொறுப்பாளர், பாக பொறுப்பாளர் அக்கா திலகா அவர்கள் நமது வெற்றி வேட்பாளருக்கு ஆரத்தி எடுத்து வெற்றி பலகமைத்து வாக்கு தருகின்றார். பாக பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்களின் ஜெயவர்தன் எம்பிபிஎஸ் எம்பி அவர்களை ஆதரித்து இரட்டைகடை சின்னத்தில் உங்கள் அன்பான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் இரட்டைகடை இரட்டைகடை பாக பொறுப்பாளர் அருமையக்கா லட்சுமி அவர்கள் தலைமையில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் எம்பிபிஎஸ் எம்பி அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை பாக பொறுப்பாளர் அக்கா லட்சுமி அவர்கள் தலைமையிலே வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பாக பொறுப்பாளர் அக்கா அவர்களுக்கு சார்பாக நம்முடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அக்கா கோகுலேந்திரா அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி. இரட்டகடை இரட்டகடை இரட்டகடை. வெற்றியின் சின்னம் இரட்டகடை. வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் எம்பிபிஎஸ் எம்பி இதே உங்கள் பகுதியில் உங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். இரட்டைகடை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி.